அதிமுகவில் நடந்து வரும் அதிரி புதிரிகள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது பிப்ரவரி ஏழாம் தேதியன்று இரவு மெரினாவில் ஜெயலலிதாவின் சமாதியில் மௌன விரதம் இருந்தார் ஓ பி எஸ். பின்னர் மௌனம் கலைந்த அவர் சசிகலா தன்னை அவமானப்படுத்திவிட்டதாக பத்திரிகையாளர்களிடம் குமுறி தீர்த்தார். இதையடுத்து சசிகலாவும் ஓ பி எஸும் இரண்டு அணிகளாக பிரிந்து நின்றனர். தற்போது நான் முதலமைச்சர் ஆகியே தீருவேன் என்ற நிலையில் சசிகலா இருக்கிறார். ஓ பி எஸ் தொடர்ந்து முதலமைச்சராக ஆட்சியில் நீடிக்க வேண்டுமென்றால் மெஜாரிட்டி எம்எல்ஏக்களின் ஆதரவு கண்டிப்பாக வேண்டும். இந்த நிலையில் தனக்கு ஆதரவளிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் koovathur இல் உள்ள கோல்டன் பே ரெசார்ட்டில் தங்க வைத்திருக்கிறார் சசிகலா. ஆரம்பத்தில் ஓ பி எஸ்க்கு அதிமுகவின் ஆதரவு மிக குறைவாகவே இருந்தது. கடந்த இரு தினங்களில் ஒருவர் பின் ஒருவராக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓ பி எஸ்க்கு ஆதரவு அளித்து வருகின்றனர். இது தவிர தமிழகத்தின் பெரும்பான்மையான மக்கள் ஓ பி எஸ்க்கு மிக பெரும் ஆதரவு அளித்து வருகின்றனர். குறுகிய காலகட்டத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இப்படி ஒரு ஆதரவு எப்படி வந்தது? அதற்கான முதன்மை காரணம் சமூக வலைத்தளம். ஆம், ஓ பி எஸ்க்கு ஆதரவாக அதிமுக IT wings என்ற அமைப்பை தொடங்கி சமூக வலைத்தளங்கள் வழியாக மக்களிடம் ஆதரவு திரட்டி வருகின்றனர் ஓ பி எஸ் ஆதரவாளர்கள். பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவான அதிமுக IT wings எப்படி செயல்படுகிறது என்பது குறித்து அதன் தலைவரான ராமச்சந்திரன் கூறுகையில், எங்க அம்மா அப்பா திருமணமே அம்மா அவங்களுடைய ஆசையில தான் நடந்துச்சு. அந்த அளவுக்கு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே அம்மாவோட தொண்டர்கள் தான். நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும் போது அம்மாவுக்காக பாடுபடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அதிமுகக்கு ஆதரவா தகவல் தொழில்நுட்ப வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அம்மா அவங்களே அதிமுகவோட தகவல் தொழில்நுட்ப தலைவரா என்னை நியமிச்சாங்க. அம்மா ஜெயலலிதா இறந்த போது கட்சி சசிகலாவின் பக்கம் சாய்ஞ்சிட்டு இருந்தது. கட்சி அழிய போகுதே அப்படின்ற ஒரு வருத்தத்துல நான் இருந்தேன். நல்ல வேளையா அண்ணன் பன்னீர்செல்வம் கட்சியையும் அம்மாவின் புகழையும் காக்க தனியா வந்துட்டாரு. இனியும் பொறுமை காக்க கூடாது, எப்படியாவது அண்ணனுக்கு மக்கள் கிட்ட ஆதரவை பெருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தனியா ஒரு குழு அமைச்சோம். அந்த குழுவோட வேலையே அண்ணனை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு முழு நேரமும் பொதுமக்களுக்கு சமூக வலைத்தளத்தின் மூலமா செய்திகளை அனுப்பிட்டே இருக்கணும் அப்படின்றதுதான். எந்தெந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அண்ணனுக்கு ஆதரவு அளிக்க விரும்புறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத அப்டேட் செஞ்சுட்டே இருக்கணும். இதுக்காக முப்பதுக்கும் மேற்பட்ட டெக்னாலஜி ஆட்கள் சேர்ந்தாங்க. எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து பொதுமக்கள் கிட்ட இரவு பகல் பாராம அதிரடியான ஆதரவுகளை திரட்டி வந்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம I support OPS அப்படின்ற ஒரு ஹேஷ்டாகையும் பயன்படுத்தி வரோம். இந்த ஹேஷ்டாக் தற்போது நல்ல ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. அண்ணனை பத்தின செய்திகள் எதுவா இருந்தாலும் உடனுக்குடன் ஃபேஸ்புக் லைவ், வாட்ஸ்அப், ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்ல அப்லோட் பண்ணி செய்திகளை உடனுக்குடன் மக்களுக்கு தந்துகிட்டே இருக்கும் என்றார். மேலும் அவர் பேசுகையில், ஓ பன்னீர்செல்வம் சசிகலா விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அவர் மீது சசிகலா தரப்பினர் கடும் கோபத்துல இருக்காங்க. எங்களுக்கு ஆதரவு கிடைக்க கூடாதுன்ற எண்ணத்துல இருக்காங்க. பொதுமக்களும் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ்க்கு அளித்து வரும் ஆதரவு ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகுது. தினமும் எத்தனை பேர் ஓபிஎஸ் வீட்டுக்கு வராங்க அப்படின்றத கம்ப்யூட்டர்ல குறிச்சு வச்சுட்டு தான் இருக்கும். பல லட்சங்களுக்கு மேலாக பொதுமக்கள் வருகை தந்ததுனால அவங்களுடைய சோஷியல் நெட்வொர்க் ஐடி, அதுக்கப்புறம் அவங்களோட கைபேசி எண்களும் வாங்கணும். இதனால தனியா ஒரு சமூக வலைத்தள குழுவை அமைச்சோம். அதுல எல்லா செய்திகளையும் தரலாம் அப்படின்னு நினைச்சு நாங்க உருவாக்குனதுதான் இந்த அதிமுக IT wings. தற்போது எங்களுடைய சமூக வலைத்தள குழு மூலம் ஒரு கோடிக்கும் அதிகமான நபர்களுக்கு செய்தியை கொடுத்துட்டு இருக்கோம். எப்படியாவது பொதுமக்கள் கிட்ட அண்ணனுக்கு ஆதரவு திரட்டணும். அதன் மூலமா அம்மா விட்டுட்டு போன பணியை நல்ல முறையில செயல்படுத்தணும். எம்ஜிஆர் ஆரம்பிச்சு அம்மா கட்டி காத்த இந்த அதிமுகவை எந்த காரணம் கொண்டும் கெட்டவர்களிடத்துல கொடுத்துடவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல நாங்க இருக்கோம் என்றார். மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.